ஸ்டார்ட் பண்ணலாமா? வணக்கம், நான் Suresh Babu, Indian Inter Services Ex Service Welfare ஃபெடரேஷனோட நிறுவன தலைவர். இன்று முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு அமைச்சர் பதவி கொடுக்கக்கூடாது என்பதற்காக மேதகு ஆளுநர் அவர்களுக்கு கடிதம் அனுப்பியிருக்கிறேன். இந்நிலையில் மீண்டும் அவருக்கு அமைச்சர் பதவி இன்று வழங்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளன. அப்படி அமைச்சர் பதவி கொடுக்கும் பட்சத்தில் Indian Inter Service Ex Service Welfare Federation Tamil Nadu சார்பாக உச்ச நீதிமன்றத்தில் வழக்கு தொடருவோம். அது மட்டுமன்றி அனைத்து பொதுமக்களையும் ஒன்று திரட்டி பொதுநல வழக்கு தொடரவும் நாங்கள் அவர்கள் உடன் நிற்போம். எதிர்கட்சியில் இருக்கும்போது அவர் துரோகி, தன் கட்சியில் வந்த பிறகு அவரை தியாகி என்று குறிப்பிட்டிருக்கிறார் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள். இதை பாரத எல்லை காத்த நாங்கள் இனி மக்களை காப்போம் என்ற உறுதிமொழியோடு இதை கட்டாயமாக நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். பல வருடங்களாக இதை எக்ஸர்வீஸ் ஃபெடரேஷன் சார்பாக நாங்கள் போராட்டம் நடத்தியும் எங்களுக்கு தீர்வு கிடைக்கவில்லை. ஜனநாயக குரல்களை நெரிக்கிறார்கள். ஆளுக்கு ஒரு கட்சி, வீதிக்கு ஒரு கட்சி என்று இருக்கும் பட்சத்தில் உலக நாடுகளில் எந்த ஒரு நாட்டிலும் முன்னாள் இராணுவர்கள் அரசியல் களத்தில் அணி சேரவில்லை. இந்தியாவில் தமிழ்நாட்டிலிருந்து தேசிய அளவிலான ஓர் கட்சியை இதற்காகவே துவங்கியிருக்கிறோம். நேஷனல் எக்ஸ் சர்வீஸ்மேன் பார்ட்டி, தேசிய முன்னாள் இராணுவ வீரர்கள் கட்சி என்ற கட்சியை நாங்கள் துவங்கியிருக்கிறோம். கட்டாயமாக தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் இவர்களுக்கு பதவி பிரமாணம் செய்யக்கூடாது என்பதை அழுத்தமாக நாங்கள் வலியுறுத்துகிறோம். நன்றி.